கண்ணே, அதாவது வெண் தாமரை வதனி, வேதை வித்தைக்கு ராணி, என் பெயராகப்பட்டது கலைவாணி என்றும் அழைப்பார்கள்.
அம்மா, ஆ ஆஹா, ஆமா, ஆ கல்லூர்வாணியா?
கலைவாணி, சரஸ்வதி என்றும் அழைப்பார்கள்.
கலைவாணியா? சரசுபேதி.
ஆமா, கலையரசி, கலைகளுக்கெல்லாம் அரசி.
ஆ ஆஹா, ஆ ஓ அரிசி.
நான் ஒன்று இல்லையானால் உன்னால் பேச முடியாது, ஆட முடியாது.
ஆ ஓ,
எக்கச்சக்கம் ஏடா கூடமா பேசுகிற என்னை பார்த்து நீ என்னை கேவலம் பண்ணுகிறாய்.
நான் பேசுறது இல்லையம்மா, உனக்கு எவ்வளோ படுத்துறது இல்லை நீ.
சரியா? நான் ஒருத்தி இல்லையானால் உன்னால் பேசவும் முடியாது, இன்னுமே பண்ண முடியாது.
ஆ ஆஹா, சரி. ஆமாம், முடியாதாம்மா.
சரியா?
ஆனால் கலைவாணி அம்மா தான் படிப்பு கல்விக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான்.
அரசி, அப்படி அரசியாகவே இருந்தாலும் இந்த தினத்தில் நான் வரக்கூடிய காரணம் என்ன, ஏதுவித காரணமா தெரியாது.
ஆமாம். ஆ ஆ என்ன? ஆமாம்.
எங்கள் கணவராகப்பட்டவர் யார்?
ஆ உங்கள் பிரம்மதேவன், நான்முக பிரம்மதேவர் அவர் தான்.
எங்கள் கணவர் அதாவது அச்சா அன்னவர் ஏதோ காரணமாக அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ Danger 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 danger.
பார்க்க வேண்டும். சீக்கிரமாக சென்று என் கணவரிடத்தில் சொல்லிவிட்டு பார்ப்போம்.
கார்வேலிகளை வீணாய் போவா தஞ்சுக்கு வருமே டேஞ்சர். சாமி, அந்த அம்மா வந்துக்குது.
அந்த அம்மாண்ணா
உங்க அம்மா.
எங்க அம்மா? எனக்கு அம்மாவே இல்லையே.
அங்க எனக்கு அம்மா, உங்களுக்கு மனைவி சரஸ்வதி அம்மா வந்துக்குதுன்னு சொன்ன.
கல்வி தேவதை தாமரை தட்டிலே அமர்ந்து வீணையை வாசித்துக் கொண்டு கல்வி தேவதை அப்படி சொல்லு.
அம்மா, ஏமா உங்க வீட்டுக்கார அம்மாக்கு எதுவும் பின்னு இல்லையா? ஒரு ஏடிஎம் கார்டு தெரிஞ்சு பக்குன்னு.
ஏய், தவறான வார்த்தைகள் இடத்துல பேசக்கூடாது, உன் ஆயுளை குறைத்து விடுவேன்.
ஆமா ஆமா, எல்லாம்
போ, வர சொல் போ.
ஐயா ஒன்னா இருக்க கத்துக்கள், ஒரு உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். நான் ஒன்னா இருக்க கத்துக்கணும், ஒரு உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, கத்து கொடுத்தது யாருங்க? அம்மா, அம்மா, ஆஹா, வரக்கூடிய உத்தரவு வாங்க.
கண்ணே, அப்படியா?
காசு திருடக்கூடாது, கம்பெனி நாசம் ஆயிரும்.
எனக்கு தெரியும் கண்ணே.
ஆஹா,
அதாவது நானும் பார்த்திருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன்.
சரிம்மா.
சரியா?
ஆ
என்னைக்குமே இங்க கொடுத்தா கொடுக்க மாட்டேன்.
ஆமா, சரிம்மா, வரக்கூடிய உத்தரவு.
கையில் கொடுத்தா எனக்கு கொடுத்துருக்கோம். கணவர் என்ன சொன்னாரு? நடு போகலாம்.
ஆ
ஓய் ஓய் எனதருமை தேவி என்ற வார்த்தை மன்னா.
மன்னா பாதாள விந்தமே பாடினே நமஸ்காரம்.
மன்னவா,
எனதருமை தேவி, என்ன வார்த்தை
எப்படி என்றால் உங்கள் மனைவியாகிய விளங்கி வரக்கூடிய கலைவாணி
சொன்னால் புரிந்து கொள்வோம். எப்படி என்றால்
உங்கள் பாதத்திற்கு அநேக கோடி கோடான கோடி வணக்கம் நமஸ்காரம் அண்ணா.
தினம் தினமும் என்னை வணங்குவதுதானே.
ஆமா ஆகட்டும்.
வாழ்க, எழுந்திரு. ஆசையால் எனக்கு வாய்த்த ஆசையால் எனக்கு வாய்த்த எனதருமை தேவி கேளாய், நீ பாசம்மா ஓடி வந்து என்னடி பணிந்த காரணம். நான் செய்த தவமோ நல்ல, நீ செய்த புண்ணியம் தானோ அருமையா எனக்கு வாய்த்த என் தேவியே வாழ்ந்திருப்பா. மங்க மக ராசி வாழ்வாய் உலகம் போற்ற. மங்க மக ராசியா வாழ்வாய் உலகம் போற்ற. மங்க மக ராசியா வாழ்வாய்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள்.
ஆமா சுவாமி, சொல்வார்கள்.
அப்பேறிப்பட்ட எனதருமை தேவி பட்டுவாணி, கலைவாணி, நிறைய பெயர்கள் உண்டு.
மன்னா. ஆமா சுவாமி, கலைவாணி காயத்ரி சொல்வார்கள்.
அப்பேறிப்பட்ட எனது மனைவி மன்னவன் அழைத்தார் என்ற உடனே ஓடோடி வந்து என் பாதத்தை பணிந்தபடியினால் என்றும் சுகமாக வாழ்ந்திருக்க ஆசீர்வாதம்.
ம் ஆமா சுவாமி. படியினால் அப்படியா மன்னவா, என்னை வாழும்னு சொன்னதுனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம், என்ன? ஆமாம்,
இருந்தாலும் ஒரு வார்த்தை
மன்னவனிடத்திலே மனையால் கேட்பதற்கு ஒரு வார்த்தை என்ன, ஒரு ஆயிரம் கேள்.
கேட்கலாமா?
தாராளமாக.
மன்னவ,
எப்பொழுதும் மன்னவனை பார்த்த உடனே இந்த மங்கையாளுக்கு சிரிப்புதான் இருக்கட்டும்.
ஒரே சந்தோஷம் தாங்க. ஆனால் நம்ம இல்லறம்னு சொல்லக்கூடிய அரண்மனையில சின்ன சின்ன வேலைகள் செய்திருக்கிற பொழுது தாதி பெண்ணை விட்டு தங்களை அழைத்த காரணம் என்ன சுவாமி?
ஆமாம், ம், ஆமாம். இன்றைய தினத்தில் அழைத்த காரணம் என்ன?
ஆமா சுவாமி.
அது சொன்ன நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
அப்படிங்களா?
ஆமா,
அழைப்பு காரணம் என்ன?
அழைத்த காரணம்
பஞ்சனைக்கு போக வேண்டி பஞ்சனைக்கு போக வேண்டி பாவையாலே உன்னை அழைத்தேன்.
அதற்காக உன்னை யாரோ அன்பு உடனே வரவழைத்தேன். அதற்காக உன்னை யாரோ அன்புடனே
வரவழைத்தேன். படைக்கும் கர்த்தனாக இருந்து இந்த உலகத்தை நான்கு வேதங்களை வைத்து படைத்துக் கொண்டிருக்கிற போது ஆனா அசுரர்கள் தொல்லை இருக்கும்.
இருந்து ஆமா இருக்கும்.
இன்றைய தினத்திலே பார்த்தது யானால் எந்த ஒரு தொல்லையும் கிடையாது.
ஆனால் கிடையாது.
அதனாலே கணவன் மனைவி பஞ்சநிலை சற்று நேரம் சரசு சல்லாபமாக உல்லாசமாக உரையாடலாம் என்று அழைத்திருக்கிறேன்.
ஏ ஆமா சுவாமி. ஏ
உன் மனது எப்படியோ?
அப்படியா மன்னவா, உங்கள் எண்ணமோ அதே என்னுடைய எண்ணம் சாமி.
என்னவா? அப்படியா?
ஆமா, அதனால வாவா போகலாம்.
போலாமா? தேவியா?
ஆருயிர் நாதா.